அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் 9 நோன்புகளை நோற்றுவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். 10வது நோன்புக்குரிய தராவிகை பரிபூர்ணமாக நிறைவேற்றியிருக்கிறோம். இன்றைய தராவியோடு சுமார் 15 ஜுசூக்கள் குர்ஆனுடைய சரிபாதி ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாம் தொழுத தொழுகைகளையும் வைத்த நோன்புகளையும் பரிபூர்ணமாக கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். இன்றைய தினத்தில் தராவிகளே ஒரு வசனம் ஒன்று ஓதப்பட்டது. அதில் வஸ்பிர் வமா சபருக்க இல்லா பில்லா வலா தஹசன் அலைஹிம் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய வசனம் ஒன்று இன்றைய தினத்தில் தராவிகளே ஓதப்பட்டது. அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், நபியை பார்த்து நீங்கள் பொறுமையோடு இருங்க, நீங்கள் பொறுமையோடு இருப்பதென்பது அல்லாஹ்வை கொண்டே தவிர வேறு இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, அவர்களுக்காக வேண்டி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை பற்றி நீங்கள் மன நெருக்கடியிலே ஆகிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு செய்தியை சொல்லக்கூடிய வார்த்தை இன்றைய தராவிகளே ஓதப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கெல்லாம் தெரியும், இந்த கவலை என்று சொல்லக்கூடிய ஒன்று நம்மிலே எல்லோருக்குமே அடிக்கடி ஏற்படுவதுண்டு. அது ஏதாவது ஒரு வகையிலே ஏற்படுவது உண்டு. அந்த கவலை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடியது தான். ஆனால் அந்த கவலைக்கு அருமருந்தாக அல்லாஹுவிடத்திலேயே நாம் முறையிடுவது என்பது தான் அது சரியான மருந்தாக இருக்கும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக தன்னுடைய அடியார்களுக்கு ஒரு அழகான உபதேசத்தை வைக்கிறார். நபீனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழந்த மிக மிக கவலைக்கிடத்திலே கவலையினுடைய உச்சத்திற்கே சென்ற அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அல்லாஹ் அருள்மறையில் இப்படி சொல்லுவான், இன்னமா அஷ்கு பஸ்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க. என்னுடைய கவலையும் துக்கத்தையும் நான் அல்லாஹ்விடத்திலேயே சொல்கிறேன் என்பதாக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லித் தருவான். நமக்கு ஏதாவது ஒரு கவலை கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னால், யா அல்லாஹ் நான் இதை உன்னிடத்திலேயே ஒப்படைச்சிட்றேன், நீயே பார்த்துக்கோ என்பதாக நாம் அவனிடத்திலே ஒப்படைத்து விட வேண்டும் என்பதை தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் அருள்முறை வசனத்தின் மூலமாக கற்றுத்தருகிறார். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கவலைக்காக வேண்டி நமக்கு நிறைய இடத்திலே நிறைய துஆக்களை கற்றுத் தருவார்கள். அனஸ் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் ஒரு துஆவை சொல்லித்தர நான் கேட்டிருக்கிறேன் என்பதாக சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசன். யா அல்லாஹ், உன்னிடத்திலே கடந்த கால கவலையை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன், வருங்கால கவலையை விட்டும் இயலாமையை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன், பிறகு சோம்பேறித்தனத்தை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன், பிறகு கோழைத்தனத்தை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன், கஞ்சத்தனத்தை விட்டும் மிகுதியான கடனை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன், மனிதர்களுடைய அடக்குமுறையை விட்டும் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு அழகிய துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசன் வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கசல் வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக்க மின் கலபத்தி தைன் வ கஹ்ர் ரிஜால் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு துஆவை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். நமக்கு ஏதாவது ஒரு கவலை கஷ்டம்னு சொன்னால் இந்த துஆவை நாம் ஓத வேண்டும். அனைத்தையுமே அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறேன் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே ஒப்படைக்கின்ற பொழுது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு அந்த கவலைக்குரிய மருந்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஷிஃபாவாக தந்து விடுவான். அதே தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் கவலை என்பது ஒரு மனிதனை எந்த அளவிற்கு கஷ்டப்படுத்தக்கூடியது என்று சொன்னால் அதை நம்மால் உணர முடியாது. அந்த அளவிற்கு கஷ்டங்கள் கவலையை நம்மை ஆழ்த்திவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட அந்த கவலைகள் நம் பாவங்களுக்கு பரிகாரமாக ஆகிவிடும் என்பதாக அருமை நாயகம் கற்றுத்தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, ஹஜ்ரத் அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ரெண்டு பேரும் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஒரு முஃமின் அடைந்து கொள்ள மாட்டான் வலியில் இருந்து, களைப்பில் இருந்து, நோயிலிருந்து, கவலையிலிருந்து. எந்த கவலை என்று சொன்னால் ஒரு முஃமின் பெரிதாக எதை கருதுவானோ அந்த கவலை, அதை அவன் அடைந்து கொள்ள மாட்டான், அவன் செய்த பாவங்களிலிருந்து அது பரிகாரமாக ஆகியே தவிர என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை இரண்டு சஹாபா தோழர்களும் அதை பதிவு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு செய்தி, ஒரு முஃமினுக்கு இது போன்ற எல்லா கவலைகளும் வருதுன்னு சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனை பாவங்களிலிருந்து பரிகாரமாக ஆக்கி அந்த மனிதனை பரிசுத்தப்படுத்தி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை இரண்டு சஹாபா தோழர்கள் பதிவு செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போல நம்மிலே நாம் நிறைய கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று, ரொம்ப கஷ்டத்தில் கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவோம். இதன் மூலமாக நாம் ரொம்ப கவலையோடு இருப்போம். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கவலைக்குரிய ஒரு மருந்தாக ஒரு சின்ன துஆவை நமக்கு கற்றுத்தந்தாங்க. அதை ஓதினால் நம்முடைய கடன்கள் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அதிவிரைவிலே அந்த கடன் அடைக்கப்பட்டுவிடும். நம்முடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத்தை ஏற்படுத்தி விடுவான் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு அழகான வார்த்தை, அல்லாஹும் மக்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னினி பி ஃபத்லிக்க அம்மன் சிவாக் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரே ஒரு லைன் தான், ஒரு வார்த்தை தான். இதை நாம் அதிகம் அதிகமாக கேட்டுக்கொண்டே இருந்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய கடன் என்று சொல்லக்கூடிய அந்த கவலையிலிருந்து நம்மை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாப்பான் என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நினைப்பது போல கவலை என்பது சர்வ சாதாரணமான விஷயம் அல்ல. ஏதாவது ஒரு வகையிலே நமக்கு கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அது எதன் காரணமாக என்று சொன்னால், அருமை நாயகத்தினுடைய ஒரு சில ஹதீதுகளிலிருந்து நாம் பார்க்க முடியும். அல்லாஹ் தன்னுடைய அடியானை நெருக்குவதற்காக வேண்டி விரும்பினால் ஏதாவது ஒரு வகையில் கவலை ஏற்படுத்துவானாம். நம்ம கவலை வந்தால் என்ன செய்வோம்? அல்லாஹ்வை நினைப்போம். அல்லாஹ்வை நினைச்சா ஏதாவது தொழுவணும், ஏதாவது ஓதணும், அல்லது அல்லாஹுக்காக வேண்டி ஏதாவது நம்ம சதக்கா செய்யணும், இல்லை அல்லாஹ்விடத்தில் நம்ம என்ன செஞ்சணும், அழுது மன்றாட வேண்டும் என்பதாக நினைப்போம் அல்லவா? அந்த நினைப்பை ஏற்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கவலையை தன்னுடைய அடியார்களுக்கு கொடுப்பானாம். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு இது போன்ற கவலைகள் வருகின்ற பொழுது அல்லாஹ்விடத்திலே முறையிட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் அதற்கு ஒரு அழகிய பதிலை நமக்கு தருவான். நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி நமக்கு தெரியும். அல்லாஹ் பொதுவாக நபிமார்களுக்கென ஒரு உடல் பலத்தை கொடுத்துருப்பான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ரொம்ப பயங்கரமான கூவத்தை கொடுத்துருந்தான். எந்த அளவுக்குன்னு சொன்னால், ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் அவங்க ரெண்டு பேரும் சண்டையை விலக்கி விடுவாங்க. விலக்கி விடும்போது விலக மாட்டாங்க. கோவத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க, இப்போ நெஞ்சை பிடிச்சி தள்ளி விடுவாங்க. கீழே விழுந்து அந்த ஆள் மௌத்தா போயிடுவார். அந்த அளவிற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த கூவத்து வலிமை அந்த அளவிற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு உண்டு. ஆனால் மனதளவில் கவலை என்பது எல்லாருக்கும் வரும். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு நேரத்தில் வந்துச்சு. காரூன் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடியன், அவன்கிட்ட ஜக்காத்து கேட்குறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். நிறைய பணம் வச்சிருக்கிறான், என்னுடைய பணம் நான் சம்பாரிச்சது, நான் ஏன் வந்து ஜக்காத்து கொடுக்கணும், கொடுக்க மாட்டேன் என்பதாக கடைசி வரை இருக்கிறான். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் வாங்குவ விட்டும் அந்த காரூனை விடுற மாதிரி இல்லை. காரூன் பார்த்துக்கிட்டே இருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் மீது ஏதாவது ஒரு ஒரு அபாண்டமான பொய்யை நம்ம என்ன செய்வோம், கட்டி விட்டுட்டோன்னு சொன்னால் அவர் அமைதி ஆயிடுவார், நம்மள்கிட்ட இனிமேல் ஜக்காத்தை கேட்க மாட்டார்னு சொல்லி காரூன் என்ன செய்கிறான், ஒரு பெண்ணை தவறான முறையில் நடந்ததாக ஒரு குழந்தையும் கொண்டு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமை எல்லா மக்களுக்கு முன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்கள்கிட்ட பயான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இஸ்லாத்தை பற்றி எத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அந்த நேரத்தில் அந்த பெண்ணை குழந்தையோடு கூட்டு வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் மீது அபாண்டமான பழியை போடுறான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, கவலை கொண்டவர்களாக, ஒன்றுமே செய்யலை, கவலை கொண்டவர்களாக அந்த பெண்ணும் அதே போல் எல்லாருக்கும் முன்னால் அதே மாதிரி சொல்லிட்டா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏறெடுத்து பார்த்தார்கள். அவர்களுடைய அந்த பார்வையிலேயே அந்த பெண்மணி என்ன செஞ்சிட்டா, பயந்துட்டா. பயந்து, இல்லை நான் தான் தவறாக சொல்லிட்டேன், காரூன் தான் எனக்கு பணப்பொருளை கொடுத்து இந்த மாதிரி உங்கள் மீது பொய் சொல்ல சொன்னாருன்னு சொல்லிட்டான். என்றாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்போ விடுற மாதிரி இல்லை. என்ன செஞ்சாங்க, கவலை கொண்டவர்களாக, மக்களுக்கு மத்தியில் அசிங்கமாயிருச்சு இல்லையா, மூசா அலைஹிஸ்ஸலாம் உடனே என்ன செஞ்சாங்க, சஜிதால விழுதுறாங்க. விழுந்தவங்க அழுகுறாங்க, அழுது அல்லாட்ட துவா செய்கிறாங்க. எல்லாம் இந்த அளவிற்கு என் மீது களங்கப்படுத்தியதை நீ தான் சுத்தப்படுத்தணும், நீ தான் பரிசுத்தப்படுத்தணும், என்னுடைய இந்த கவலைகளை நீ தான் போக்கணும் சொல்லிட்டு படுத்துட்டாங்க. சஜிதால விழுந்தவர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இர்ஃப ரஅஸக யா நபி அல்லா, அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் தலையை தூக்குங்க, நான் மன்னிச்சிடுறேன், நான் வந்து உங்களுடைய கவலைகளை போக்கிடுறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் எழுந்திருக்கலை, படுத்தே இருக்கிறாங்க, சஜிதாலே இருக்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறான் அல்லாஹ், இல்லை, மறுபடியும் சொல்கிறான் அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்திரிக்கவே இல்லை. கடைசியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னான், மூசாவே உங்களுக்கு ஒரு அழகான ஒரு செய்தியை சொல்லுகிறேன். இப்பொழுது நீங்கள் இதுவரைக்கும் நான் யாருக்குமே கொடுக்கலை, இனிமேல் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அந்த சக்தியை உங்களுக்கு நான் தாரேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொன்ன, இந்த பூமிக்கு நீங்கள் கட்டளை இடுங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் செய்யும் என்பதாக சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, பூமிக்கு கட்டளை இட்டாங்க. காரூனை பிடி என்பதாக சொன்னார். சொன்ன மாத்திரத்திலேயே காரூனை இந்த பூமி பிடித்து கொண்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்பந்தான் தலையை தூக்கி உயர்த்தினாங்க, எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு அந்த மண்ணுக்கு அந்த பூமிக்கு கட்டளையிட்டு முழுவதுமாக காரூன் விழுங்கப்பட்டு பூமியினுடைய அடியிலே, ஹதீஸில் வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை சொல்கிறாங்க, கியாமத்து நாள் வரையும் இந்த காரூன் பூமிக்கு கீழே போய்கிட்டே இருப்பான் என்பதாக சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கவலையை போக்குவதற்காக வேண்டிய அல்லாஹ் அருமருந்தாக இந்த பூமியை செயல்படக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்து அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்தான் என்று சொன்னால், வருது ஹதீஸில் வருது, காரூன் 70 தடவை மூசா அலைஹிஸ்ஸலாமை நீங்கள் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொன்னானாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எந்த பதிலையும் சொல்லவில்லை, பூமியை விழுங்கும்படி மாத்திரம் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்பதாக ஹதீஸில் வருது. அப்போ அந்த அளவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக இரக்க குணமுடையவன். அவனிடத்திலே நாம் ஒப்படைத்து விட்டால் அதற்குரிய கூலியையும் அருமருந்தையும் நமக்கு தருவான். நமக்கு என்ன கவலையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக அந்த கவலைக்கு அருமருந்தாக எதையாவது ஒன்றை நமக்கு தருவான் என்பதை நாம் நிச்சயமாக நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். அதையே நாம் நம்ம உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய உறவுகளையும் இது போன்ற எல்லா கவலைகளையும் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு அருமருந்தை பெறக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக நம் அனைவர்களையும் ஆக்கி நல்லொருள் புரிவானாக. ஆமீன். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.